யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கிறார்களோ, ஹக்க தவக்குலிஹி, உண்மையான தவக்குலை கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் பறவைகளுக்கு எப்படி உணவளிக்கிறானோ அப்படி உணவளிப்பான். அது காலையில் பசியோடு செல்லுகிறது, மாலையில் வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது. அப்ப என்ன அர்த்தம்? வீட்டுல உட்கார்ந்துட்டு அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கு, அல்லாஹ் எனக்கு ரிஸ்க் கொடுப்பான்னு சொல்லி உட்கார்ந்து இருக்க சொல்லல. என்ன சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்? அந்த பறவை பசியோடு என்ன சொன்னார்கள்? கிளம்பி செல்கிறது, ஒரு முயற்சி எடுத்து செல்லுகிறது. அல்லாஹ் அதனுடைய வயிற்றை நிரப்புகிறான். ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் உள்ள ஒரு இருள் சூழ்ந்த இரவில் ஒரு இருண்ட பாறையில் ஊறக்கூடிய ஒரு அணுவிற்கும் உணவளிக்க ரப்பு மறக்காத பொழுது ரப்பின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் உங்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தாமல் இருப்பானா?